சிவாய நம, நம சிவாய நம. என்னை பார்த்து பயிரில்லாம வருகிற புதன் வியாழன், வருகிற புதன் வியாழன் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வரேன், சென்னைக்கு வரேன். அதே மாதிரி என்னை பார்க்க முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க, என்னை பார்த்துட்டு வந்து பார்க்க முடியாம போய் பேச முடியாம அவங்களுக்கு சென்னையில ஒரு கோயில் விஷயம் கும்பாபிஷேகத்துக்கு நான் வரேன். கோயில் விஷயம் பேச வரேன். ஒரு கோயில் திறக்கிறதுக்கு வரோம், ஒரு கடை திறக்கிறதுக்கு வரேன். அப்ப வரும்போது 2 நாள் நான் தங்குறாங்க. புதன் வியாழன் அங்க இருக்கிறோம். என்னை பார்க்க முடியாதவங்க, அதாவது ஐயாட்ட பேச முடியல, ஒரு வாராகி பத்தி பேசணும் பேச முடியல, ஒரு பத்ராகி பத்தி பேசணும், ஒரு சீவனை கட்டி எடுக்க பத்தி பேசணும், ரொம்ப பேசணும் வந்தீங்க. வந்து பார்த்தா எவ்வளவு கூட்டமா இருக்கு, உங்களை பார்க்க முடியல, பேச முடியல. பார்த்த பிறகு நல்ல பலன் நடந்துகிட்டு இருக்குங்க. நல்ல பலன் நடந்துகிட்டு இருக்கு. உங்கள்கிட்ட நாங்க நேர்ல பார்க்க முடியாது, நேர்ல பேசணும் அப்படின்னா வருகிற வியாழன், புதன் வியாழன் சென்னையில இருப்போம். முன்பதிவு பண்ணி வச்சுங்க. சென்னையில எங்க இருப்போம்னா வடபழனி முருகன் கோயில் பின்னாடி கரை மினி மகால் அங்கதாங்க இருக்கும். வந்து யார் என்னை பாக்குறாங்க முன்பதிவு பண்ணி வச்சுட்டு நேரில் பார்க்கலாம்.